ஹதீஸ் போட்டி. அப்துல் ராஜா, முகமது ரிஸ்வான், முகமது ஃபாரூக், முகமது நஜீப், முகமது ஜுனைத், ஷேக் முஹைதீன், முகமது அப்சல், சையது அர்ஷத், முகமது தமீம், முகமது சாலிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாலா பரக்கத்துல்லாஹோ. என் பெயர் முகமது ரிஸ்வான், என் தந்தை பெயர் முகமது காலித்.
என் பெயர் ஷேக் மொய்தீன், என் தந்தையின் பெயர் நஜீம் முஸ்தபா காதர்.
என் பெயர் முகமது நஜீப், என் தந்தையின் பெயர் காஜா மொஹைதீன்.
என் பெயர் சையத் அர்ஷத், என் தந்தை பெயர் காஜா மொஹைதீன்.
என் பெயர் முகமது சாலிம், என் தந்தையின் பெயர் முகமது சலீம்.
என் பெயர் முகமது தமீம், என் தந்தை பெயர் அபுதாலிப்.
என் பெயர் அப்துல் ராஜா, என் தந்தை பெயர் ரபீக். என் பெயர் முகமது ஜுனைத், என் தந்தையின் பெயர் முகமது காலித்.
என் பெயர் முகமது ஃபாரூக், என் தந்தை பெயர் அப்துல் காதர்.
என் பெயர் முகமது அப்சல், என் தந்தையின் பெயர் முகமது முஸ்தபா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமல் அஅமாலு பின்னியா. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களைக் கொண்டு அமையும். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னah. தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும். அல்-கிதுபு யஅகுலுல் ஈமான். பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும். தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தி. மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும். அஸ்ஸப்ரு நிஸ்ஃபுல் ஈமான். பொறுமை ஈமானில் பாதியாகும். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். சொர்க்கம் தாயின் காலடியில் இருக்கிறது. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவராவார். அஃதலுல் இபாதத்தி திலாவத்துல் குர்ஆன். வணக்கத்தில் சிறந்தது குர்ஆனை விளங்கி ஓதுவதாகும். ரிதல் ரப்பி ஃபீ ரிதல் வாலிதி வ சௌத்து ரப்பி ஃபீ சௌத்து வாலிதி. அல்லாஹ்வின் பொருத்தம் தந்தையின் பொருத்தத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வின் வெறுப்பு தந்தையின் வெறுப்பில் இருக்கிறது. லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன் நாசு. மனிதர்களுக்கு இரக்கம் காட்டாதவருக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். மன் தரக ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். வேண்டுமென்றே தொழுகையை விட்ட ஒருவர் காஃபிராகிவிடுவார். அத்துஹுரு ஷத்ருல் ஈமான். சுத்தம் ஈமானின் பகுதியாகும். அலைக்கும் பிஸ்ஸித்கி. எப்போதும் உண்மையை பேசுங்கள். இஜ்தனிபுல் கலப. கோபத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு கப்லல் கலாம். பேசும் முன் சலாம் சொல்லுங்கள். லா யஸ்ரிபன்ன அஹதுக்கும் மின்கும் ஸாயிமன் ஃபல்யஸ்தகிய. உங்களில் யாரும் நின்ற நிலையில் தண்ணீர் அருந்த வேண்டாம், அப்படி அருந்தினால் அதை வாந்தி எடுக்கட்டும். அத்துயாவு முஹுல் இபாதா. துஆ வணக்கங்களின் மூளையாகும். அஃலுல் திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹு. திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுவதாகும். அப்சுஸ் சலாம பைனக்கும். உங்களின் மத்தியில் சலாமை பரப்புங்கள். மன் தகப்பர வலா உள்ளாஹு. யார் பெருமை அடிக்கிறாரோ அவரை அல்லாஹ் தாழ்த்தி விடுவான்.
அப்துல் ராஜா. தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும்.
அல் ஜன்னத்து தகுதா அகுதாமில் உம்மவாத்.
சரி. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா.
தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும்.
முகமது ரிஸ்வான். அல் கிதுபு யஅகுலுல் ஈமான். அல் கிதுபு யஅகுலுல் ஈமான். அங்கனி பாருங்க. சரி. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமையும். நீங்க தான்.
இன்னமல் அக்மாலு பின்னியா.
சரி. முகமது ஃபாரூக். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு.
உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவராவார்.
அஃலலுல் இபாதா திலாவத்துல் குர்ஆன்.
வணக்கத்தில் சிறந்தது குர்ஆனை விளங்கி ஓதுவதாகும்.
சரி. முகமது நஜீப். இன்னமல் அஅமாலு பின்னியாத்.
செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமையும்.
பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
இஜ்தனிபுல் அல்கிதுபு யஅகுலுல் ஈமான்.
சரி. முகமது ஜுனைத். அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹு.
திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு என்று கூறுவதாகும்.
உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள்.
அஃபலுல் அஃசுஸ் சலாம பைனக்.
சரி. முகமது ஷேக் முஹைதீன். ஷேக் முஹைதீன்.
உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே ஆவார்.
ஹைருக்கும் மந்த அல்லமல் குர்ஆன வ அல்லமஹு.
தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும்.
அஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னah.
சரி. முகமது அப்சல். முகமது அப்சல். பொறுமை ஈமானின் பாதியாகும்.
அஸ்ஸப்ரு இஸ்முல் ஈமான்.
பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
தொலபுல் இல்மி ஃபரி.
என்னம்மா?
தொலபுல் இல்மி.
சரி. முகமது அர்ஷத். துவா வணக்கங்களின் மூளையாகும்.
அஸ்ஸது துவா வணக்கங்களின்
துவா வணக்கங்களின் மூளையாகும்.
அத்துவா முஹுல் இபாதா.
சரி. செயல்கள் அனைத்தும் எண்ணங்கள் கொண்டே அமையும்.
அஸலாத்துல் முஃப்தாவுல் ஜன்னா.
முகமது தமீம். மார்க்க கல்வி தேடுவது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கட்டாய கடமை.
தொலபுல் இல்மி ஃபலீரத்தும் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தி.
உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதற்கு
ஹைருக்கும் மங்த அல்லமல் குர்ஆன வ அல்லமஹு.
முகமது சாலிம். பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும். பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்து.
சரி. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களே கொண்டே அமையும்.
இன்னமல் அஹ்மாலு பின்னியா.
சரி, போயிட்டு வாங்க. அஸ்ஸலாமு சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சக்தி அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், உன்னுடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் இக்குழந்தைகளுக்கு யா அல்லாஹ் நீ தந்தருள் புரிவாயாக.